நமது இன்றைய பதிகம் முதல் பத்தில் 8ஆம் Thiruvaimozhi. இங்கே ஒரு அவதாரிகை. இறைவன் யாவரிடத்திலும் வாசி இல்லாமல் ஒரே தன்மையன் என்று அருளி செய்தல். யாரையும் வித்தியாசம் பார்க்காமல் எல்லாவற்றையும் ஒரே மாதிரியாக அருள் செய்பவன் பெருமாள் அப்படின்னு சொல்கிறார். இந்த இன்ட்ரடக்ஷன் எழுதியிருக்கு. நம்ம இந்த பதிகத்தை படித்தப்புறம் இந்த ஃபீலிங் நமக்கு வரதாங்கிறத யோசனை பண்ணி பாருங்க நீங்களே, நான் உங்ககிட்ட விட்டுடுறேன், சரியா? முதல் பாசுரம். ஓடும் புள்ளேறி சூடும் தண்டுழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே. ஓடும் புள்ளேறி சூடும் தந்துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே. முதல்ல அர்த்தம் புரியுது. ஓடும் புள்ளேரி கருடனில் ஓடுறவன், சாதாரண அர்த்தம். சூடும் தந்துழாய் அப்படின்னு இருக்கார். அர்த்தம் பண்ணுற போது பிரிவா ரெண்ட கடைசி மூணாவது லைன்லேருந்து ஆரம்பிக்கிறான். நீடு நின்றவை ஆடும் அம்மானே. இது என்ன புதுசாக இருக்குன்னு யோசனை பண்ணலாம் நம்ம. இந்த அவைங்கிறதுக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, நம்ம இப்போ சரணாதி கத்தியத்தில் படித்தோம் பாருங்க, பெருமாளை பற்றி நிறைய விஷயம் படித்தோம். அவங்க அங்கே வந்து நிறைய சேஷசேஷாசன கருட பிரமுக அப்படிலாம் படித்தோம். கைங்கரியம் பண்ணுறவா நிறைய பேர் இருக்கா, இது நித்திய சூரியர்கள் நிறைய பேர் இருக்கா, பெருமாளுக்கு தாயாரெலாம் இருக்கா கூட, பெருமாளுக்கு நிறைய விஷயம் அனுபவிக்கிறதுக்கு நிறைய விஷயமெல்லாம் இருக்குது அப்படிலாம் படிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. அது இது மேட்ச் ஆகுது. இந்த அவைனா இதுதான், நித்திய சூரியர்களுடன் அவைகள்லாம் எப்பொழுதும் பெருமாளுடன் இருப்பவர்கள், இருப்பவைகள் புரிஞ்சவங்க. அதை நீடு நின்றவை ரொம்ப நாளைக்கு அவரோட பெருமாள்கிட்டே இருக்கு. நம்மகிட்ட இருக்க சாமான்லாம் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடும். ஆனால் பெருமாள்கிட்ட இருக்க சாமான்கள் பெருமாள்கிட்ட எப்பொழுதுமே இருக்குங்கிறதுக்கோசரம் தான் நீடு நின்றவை ஆடும் அம்மானே. ஆடும் அம்மானே அவற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பெருமாள், அவற்றில் மூழ்கி இருக்கிற பெருமாள், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிற பெருமாள், ஆனந்தத்தில் மூழ்கி இருப்பவன் சுவாமி. அந்த ஆடும் அம்மானே அவன் என்ன பண்றான்? ஓடும் புள்ளேரி சூடும் தண்டுழாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அர்த்தம் பண்ணிக்கிறப்போ எப்படி பண்ணிக்கணும்னா, நீடு நின்றவை ஆடு, நீடு நின்றவை ஆடும் அம்மான் ஓடும் புள்ளேரி சூடும் தந்துழாய் அப்படின்னு அர்த்தம். சேர்ந்து படிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. படி. ஓடும் புள்ளேரி சூடும் தந்துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே. அம்மானாய் பின்னம் எம்மான்புமானான் வெம்மாவாய் கீண்ட செம்பா கண்ணனே. அம்மானாய் பின்னம் எம்மான்புமானான் வெம்மாவாய் கீண்ட செம்பா கண்ணனே.
அம்மானாய் பின்னும் எனக்கு எஜமானனாக இருந்த பின்னும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அம்மானாய் பின்னும் எம்மான்புமானான், எல்லா விதமான புகழ்களையும் உடையவன் சுவாமி. என்னென்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆரவன் சுவாமின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நீங்கள் பெருமாளுக்கு என்னென்ன புகழெல்லாம் இந்த மாதிரி இருக்கணும், என்னோட பெருமாள் எனக்கு இறைவனாக இருக்கிறவன்ட்ட இந்தந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கணும்னு நீங்கள் ஒரு செட்டு போட்டுருந்தீங்கன்னா அந்த சுவாமியாக ஆகிடும். அதான் எம்மா அன்பு மானான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பலவித அவதாரங்களை எடுத்தான்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்க. ஸோ அம்மானாய் பின்னும் எம்மா அன்புமானான் வெம்மாவாய் கீண்ட செம்மா கண்ணனே. இந்த மாவாய் கீண்டங்கிறது கேசின் அரக்கன் குதிரையாக வந்தானுடைய வாயை கீண்டவன் கண்ணன். அதை சொல்றார். அதை வெம்மாவாய் கீண்ட செம்மா கண்ணனை. வெம்மாவான் கோபத்தோடு ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற வெம்மையாக வந்த அந்த குதிரையின் வாயை கீண்ட செம்மா கண்ணனே. செம்மா கண்ணனே செம்மை மிகுந்த கண்ணன், சீர் மிகுந்த கண்ணன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? அம்மா நாய் பின்னும் எம்மா அன்பு மானான் வெம்மாவாய் கீண்ட செம்மா கண்ணனே. கண்ணாவான் என்றும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே. கண்ணாவான் என்னும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே. கண்ணாவன்னா முக்கியமான சர்வேந்திரியானாம் நேத்திரம் பிரதானம், கண்கள் தான் முக்கியமான விஷயம் எல்லாருக்கும். அதை தான் கண்ணாவான் என்றும் மண்ணோர் விண்ணோர்க்கு, பூமியில் இருக்கிறவாளுக்கும் சரி தேவர்களுக்கும் சரி இவன் கண்ணை போன்ற முக்கியமானவன் புரிஞ்சுக்கோங்க. கண்ணாவான் என்றும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே. தன்னார் வேங்கட குளிர் மிகுந்த வேங்கடமலையில் இருக்கிறான் அர்த்தம். குளிர் மிகுந்த வேங்கட விண்ணோர் வெற்பனே, தேவர்கள் வந்து வணங்குகின்ற அந்த வெங்கடமலையில் இருப்பவன் தான் இவன். இந்த திருவேங்கடத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல, அவரை கொண்டு இழுத்து விட்டுருவார் இங்கே. அதான் நம்மாழ்வாரோட ஸ்பெஷாலிட்டி. திருவேங்கடமுடையான இவருக்கு பிடிக்கும்னா பிடிக்கும், அப்படி பிடிக்கும் இவருக்கு. அர்ச்சாவதாரத்தில் திருவேங்கடமுடையானையும் அவதாரங்களை கண்ணனையும் இவருக்கு ரொம்ப பிடிச்சிடும். ரெண்டு பேரையும் விட மாட்டேன், எங்கெங்கெல்லாம் சந்தர்ப்பம் இருக்கோ நுழைச்சுடுவேன். இங்கேயும் அப்படித்தான். சேர்ந்து படிக்கலாம். கண்ணாவான் என்னும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே. வெற்பை ஒன்றெடுத்து ஒர்க்கம் இன்றியே நிற்கும் அம்மான் சீர் கற்பன் வைகளே. வெற்பை ஒன்றெடுத்து ஒர்க்கம் இன்னியே நிற்கும் அம்பான் சீர் கற்பன் வைகளே. இந்த வெற்புன்னா மலை, கோவர்தன மலையை எடுத்துக்கொண்டு தூக்கினார். வெற்பை ஒன்றெடுத்து ஒர்க்கம் இன்றியே, ஒரு ரெஸ்ட்டும் இல்லை சுவாமி, ஒரு ரெஸ்ட்டும் எடுத்துக்கல, ஒரு சோர்வு கிடையாது அவனுக்குன்னு அர்த்தம். ஒர்க்கமின்றியேனா சோர்வில்லாமல் புரிஞ்சுக்கோங்க. ஸோ வெப்பை ஒன்றெடுத்து ஒர்க்கம் இன்றியே நிற்கும் அம்பான் சீர் கற்பன் வைகளே. அப்படி நின்று கொண்டிருக்கிற அவனுடைய சீர்மையை, அவனுடைய பெருமையை கற்பன் வைகளே, வைகளேனா தினந்தோறும் நான் படிப்பேன், தினந்தோறும் அதை பற்றி யோசனை செய்வேன்னு சொல்றார். வேற ஒன்றும் விசேஷம் இல்லை. சேர்ந்து படிக்கலாம். வெற்பை ஒன்றெடுத்து ஒர்க்கம் ஒன்றின்றியே
நிற்கும் அம்மான் சீர்.
கற்பன் வைகளே வைகலும் வெண்ணை கைகலந்து உண்டான் பொய்கலவாது என் மை கலந்தானே. வைகலும் வெண்ணை கைகலந்து உண்டான் பொற்கலவா பொய்கலவாது என் மை கலந்தானே. இந்த வைகலம்னா தினந்தோறும் புரிஞ்சுக்கோங்க. வெண்ணெய் கைகலந்து உண்டான். ஒரு இடத்துல இந்த திருமங்கையாழ்வார் சொல்றார், எவ்வளவு நெடுந்தோள்கள் எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் விடுவானா கையை. புரிஞ்சுதா? கை கலக்கிறதுனா இந்த இது இல்லை, கை முழுக்க கலக்கிற வெண்ணெய். கண்ணன் பண்ணினது அந்த கண்ணன். நம்ம அதை படிக்க போகிறோம் இப்போ. ஸ்ரீ திருமடலில் திருமங்கையாழ்வார் எழுதுவார், தாரார் தடந்தோள் உள்ளளவும் கை நீட்டி. தோள் எவ்வளவு தூரம் உள்ளே போகிறதோ அவ்வளவு தூரம் கை நீட்டும். பக்கத்தில் தான் இருக்கும் வெண்ணெய், இருந்தாலும் கையை நீட்டுவானா உள்ள. அதான் சொல்றார் அவர். ஸோ கை வைகலும் வெண்ணெய் கைகலந்து உண்டான் பொய்கலவாது என் மெய்கலந்தானே. இப்படி பொய்ய நிறைய சொல்ற கண்ணன் தான் அவன். ஆனால் என்கிட்ட வரும்போது பொய்கலவாது என்னுடைய மெய்கலந்தானே. என்னுடைய மெய்னா என்னுடைய உடம்புன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை என்னுடைய உண்மைத்தன்மையில் புகுந்தான் புரிஞ்சுக்கலாம், என்னுடைய ஆத்மாவில் புகுந்தான் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுனால மெய்னா உடம்பு சாதாரணமாக, மெய்யான என்னை கலந்தான்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுனால சேர்ந்து படிக்கலாமா? வைகலும் வெண்ணை கைகலந்துண்டான் பொய்கலவாது என் மை கலந்தானே. கலந்து என்னாவி நலங்கொள்நாதன் புலன்கொள்மானாய் நிலங்கொண்டானே. கலந்து என்னாவி நலங்கொள்நாதன் புலன்கொள்மானாய் நிலங்கொண்டானே. கலந்து என்னாவி, முதல்ல மெய்ன்னு சொன்னார் பாருங்க, மெய் கலந்தானேன்னு சொன்னார். அப்புறம் கலந்து என்ன ஆவின்னு இப்போ என்னுடைய ஆவியில் இப்போ கலந்தான்னு சொல்றார். ஸோ அந்த மெய்யும் இந்த ஆவியும் ஒன்று போல இருக்கு. கலந்து என்னாவி நலங்கொள்யான் நாதன், நலங்களையெல்லாம் உடைய நாதன், நலங்களுக்கெல்லாம் சொந்தக்காரனான என்னுடைய திருமால்னு அர்த்தம். நலங்கொள் நாதன் புலன்கொள் மானாய் நிலங்கொண்டானே. இந்த புலன்கொள் மானாய் ரொம்ப விசேஷமான அர்த்தம். இந்த புலன்கொள் மானாய்னா யாரு?
வாமனனாக வந்தான். அந்த மான் இருக்கான், அந்த மானாக இருக்கான் பாருங்க, அந்த வாமனன் இருக்கான் பாருங்க, கண்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சவா இருக்குமா, அவன் பேசுகிற பேச்சு இனிமையாக இருக்குமா, அவனோட உடம்பை தொட்டால் ரொம்ப சுலபமாக இருக்குமா, நல்ல வாசனை வருமா. அந்த புலன்களெல்லாம் ஈர்க்கப்படுகின்ற ஒரு குரலனாக வாமனனாக வந்து நிலங்கொண்டான், புலன்கொள்மானாய் நிலங்கொண்டானே. ரொம்ப அழகான எக்ஸ்பிரஷன், அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. புலன்கள்னா நம்முடைய ஐம்புலன்களும் வசீகரிக்கக்கூடிய தன்மையுடைய வாமனனாக வந்து நிலத்தை கொண்டான் அப்படின்னு சொல்றார். சேர்ந்து படிக்க முடியுமா? கலந்து என்னாவி நலங்கொள்நாதன் புலன்கொள்வானாய் நிலங்கொண்டானே. கொண்டான் ஏழ்விடை உண்டான் ஏழ்வையம் தண்டாமம் செய்து என் எண்தான் ஆனானே. கொண்டான் ஏழ்விடை கொண்டான் ஏழ்வை உண்டான் ஏழ்வையம் தண்டாமம் செய்து என் எண்தான் ஆனானே. கொண்டான் ஏழ்விடை அர்த்தம் புரியுதா? கிருஷ்ணா இருந்தபொழுது நப்பின்னைக்காக ஏழு எருது அடத்ததை சொல்றார். கொண்டான் ஏழ்விடை, விடைனா எருதுகள் புரிஞ்சுவாங்க. ஏழு எருதுகளை அடைத்தான், அடர்த்தான், அடக்கினான். இதுக்கோசரம் நப்பின்னையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம். அதான் கொண்டான் ஏழ்விடை உண்டான் ஏழ்வையம், ஏழு உலகத்தையும் உண்டான். சாதாரண அர்த்தம் தான், ரொம்ப விசேஷமான அர்த்தம் எல்லாம் கிடையாது. இது பார்த்தா கூட வியாக்கியானம் பார்த்தா கூட ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நான் சாதாரண அர்த்தம் உங்களுக்கு புரியுது. உண்டான் ஏழ்வையம் தண்டாமம் செய்து என் எண்தான் ஆனானே. இங்கதான் விசேஷம். தந்தாமம் செய்து குளிர்ச்சியாக தன்னுடைய இருப்பிடமாக கொண்டான். எதை? என்னுடைய எண்ணத்தை, என்னுடைய எண்ணான் ஆனானே, என்னுடைய எண்ணமாக ஆகிவிட்டான் சுவாமி. அதை எப்படி ஆக்கினா? அதை தண்டாமம் செய்து அது குளிர்ச்சியான தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கி கொண்டு என் எண்ணத்தை முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டான் அர்த்தம். புரியுதுங்களா? புரியுறதோ இல்லையா? சுலபமா புரியுறது. எண்தான் எண்ணுன்னா அந்த இடத்துல என்னுடைய எண்ணத்தை ஏற்றுக்கொண்டான், என்னுடைய எண்ணமாகவே ஆனான் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். தண்டாமம் செய்யுங்கிறதுக்கு என்ன? குளிர்ச்சியான தாமம்னா இருப்பிடம், தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கி கொண்டான். இப்போ ஸ்ரீரங்கதாமேஸ்வரின்னு படிக்கிறோம்னு அர்த்தம், ஸ்ரீரங்கத்தை இருப்பிடமாக கொண்டவள்னு அர்த்தம். அதே மாதிரி தண்டாமம் செய்து ரொம்ப வசதியான இருப்பிடமாக என்னுடைய எண்ணத்தை ஆக்கி கொண்டு என் எண்ணமாகவே ஆனான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? கொண்டான் ஏழ்விடை உண்டான் ஏழ்வையம் தண்டாமம் செய்து என் எண்தான் ஆனானே. ஆனானான் நாயன் மீனோடு ஏதமும் தானானான் என்னில் தானாய சங்கே.
ஆனானான் ஆயன் மீனோடு ஏனமும் தானானான் என்னில் தானாய சங்கே. படிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனானான் ஆயன் அப்படின்னு, ஆனான் ஆனாயன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, அப்போ படிக்க வரும். ஆனானான் ஆயன் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. மீனோடு ஏனமும், ஆனானான் ஆயனா கண்ணனாக பிறந்தான் அர்த்தம். மீனோடு ஏனமும் மீனாக வந்தான், ஆமையாக இருந்தான் அப்படிங்கிற இந்த அவதாரங்களை சொல்ற. ஆனானான் நாயன் மீனோடு ஏனமும் தானானான் என்னில் தானாய சங்கே. தானானான் என்னில் அப்படிங்கிறது விசேஷம் என்னன்னா, இப்படியெல்லாம் அவன் பிறந்தா கூட அவன் அவனாகவே இருக்கிறான். இப்போ நான் வந்து நாராயணா பிறந்தேன்னா நான் நாராயணா அப்படி தான் இருக்க முடியும், வேற ஒன்றாவும் இருக்க முடியாது. என்னுடைய ரியல் சுரூபம் என்னன்னு எனக்கும் தெரியாது, புரிஞ்சுல? ஆனால் பெருமாளுக்கு தெரியும் தான் யார் என்று. அது தானானான் என்ன அப்படி என்னில்னா அப்படி இருக்கிற போது தானாய சங்கே, அவன் தானாய சங்குன்னா இந்த இடத்துல பிரிவார்த்தம் என்ன பண்ணியிருக்கான்னா எண்ணிக்கையே இல்லாத பல உருவாக வந்தவன் அவன், அவன் தானாகவும் இருக்கிறான். இதுதான் முக்கியமான விஷயம். நாம் ஒன்றா தான் இருக்க முடியும். அவன் பலவாகவும் இருப்பான், தானாகவும் இருப்பான்ங்கிறத மெசேஜ் தான் இந்த பாசுரத்தில் புரிஞ்சுக்கணும் நாம். அவன் பல அவதாரங்களையும் எடுப்பான், ஆனால் அவனுடைய உயர் சுரூபம் அவனுக்கு தான் தெரியும். அவன் தனியாக அப்படியே இருப்பான். இது வந்து ஒரு இறை பண்பு, புரிஞ்சுங்களா? இது ஒரு தெய்வீக பண்பு, இது எல்லாத்தையும் இருக்காது. இதைத்தான் சொல்றேன். சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனானான் நாயன் மீனோடு ஏனமும் தானானான் என்னில் தானாய சங்கே. சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டான் எங்கும் தானாய நங்கள் நாதனே. சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டான் எங்கும் தானாய நங்கள் நாதனே. எங்களுடைய நாதன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்னுடைய குரு, என்னுடைய சுவாமியான திருமால் சங்கு சக்கரத்தை அழகிய கையில், அங்கையில் அழகிய கையில் கொண்டான். சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டான் எங்கும் தானாய. யாவரும் எவரும் தானாய், யாவையும் எவரும் தானாயெல்லாம் படிச்சிருக்கோம். அவ சுவாமிதான் எல்லாம். வாசுதேவகா சர்வமிதி அப்படின்னு எங்கும் தானாய எதிலும் தானாய் இருக்கிற அவன் இப்படி அவன் கையில சங்கு சக்கரம் வச்சுட்டு இருக்கான். இதான் சாதாரண அர்த்தம். நங்கள் நாதனே, என்னுடைய நாதனான இந்த பெருமாள் எங்கும் இருக்கிறான். அவன் சங்கு சக்கரத்தை தன்னுடைய அழகிய கையில் ஏந்து கொண்டிருக்கிறான். இதான் அர்த்தம். சேர்ந்து படிக்கலாம், கஷ்டம் இல்லை. சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டான் எங்கும் தானாய நங்கள் நாதனே. நாதன் ஞாலங்கொள் பாதன் என்னம்மான் ஓதம் போல் கிளர் வேத நீரனே.
நாதன் ஞாலங்கொள் பாதன் என்னம்மான் ஓதம் போல் கிளர் வேத நீரனே. நாதன் தனியா புரிஞ்சுக்கோங்க. நாதன் ஞாலங்கொள் பாதன், புரிஞ்சுக்கல? தன்னுடைய திருவடிகளினாலும் ஞாலத்தை கொண்டான். அதான் ஞாலங்கொள் பாதன். அர்த்தம் பண்ணிக்கிற போது நாதன் ஞாலங்கொள் பாதன் என்னம்மான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். படிக்கிற போது இதில் எழுதிக்கிற மாதிரி படிச்சுக்கலாம். நாதன் ஞாலங்கொள் பாதன் என்னம்மான் ஓதம் போல் கிளர் வேத நீரனே. கிளர்னா சத்தம் போடுறது, ஓதம் போல்னா சமுத்திரத்தை போல சத்தம் போடும். எது? வேதம். அந்த வேதத்தில் உள்ள நீர்மைகள் எல்லாம், நீர்மைகளான நல்ல குணங்களை எல்லாம் கொண்டவன் இந்த வேத நீரனே. நல்ல வேதத்தில் சொல்லப்பட்ட, அதாவது கடலை போன்று ஒலிக்கிற வேதத்தில் சொல்லப்பட்ட நல்ல குணங்களை உடையவன் என்னுடைய சுவாமி அப்படிதான் சொல்றார் அவன். அதான் அவன் எப்படி நாதன், எங்களுக்கு நாதன், ஞாலங்கொள் பாதன் என்னம்மான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல? அர்த்தம் சொல்ற போது அப்படி புரிஞ்சுக்கணும். சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. நாதன் ஞானங்கொள் பாதன் என்னம்மான் ஓதம் போல் கிளர் வேத நீரனே. நீர் உரை வண்ணன் சீர் சடகோபன் நேர்தல் ஆயிரத்து ஓர்தல் இவையே. நீர் உரை வண்ணன் சீர் சடகோபன் நேர்தல் ஆயிரத்து ஓர்தல் இவையே. நீர்புரை வண்ணன், நீரை போன்ற சுவாமி, எல்லா இடத்துலையும் இருப்பவன், எல்லாவற்றுக்கும் உதவி செய்பவன். தண்ணி இருக்கு பாருங்க, எல்லா இடத்துலையும் இருக்கு. அது இல்லாமல் உயிர் இல்லை. இதை மாதிரி புரிஞ்சுக்கோங்க. இந்த தண்ணி எப்படி முக்கியமோ எல்லாத்துக்கும், அது மாதிரி சுவாமி நீர்புரை வண்ணன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கடல் வண்ணன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை நீர்புரைன்னு இப்படியும் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். வாட்டர் ரொம்ப முக்கியம், எல்லா இடத்துலையும் இருக்கணும் தண்ணி. நீர்புரை வண்ணன் சீர் சடகோபன், அவனை பற்றி சீர் சடகோபன் நம்மாழ்வார். நேர்தல் ஆயிரத்து ஓர்தல் இவையே. நேர்தல்னா அவர் ரொம்ப தேர்ந்து தெளிந்து அறிந்து ரொம்ப யோஜனை பண்ணி சொன்ன ஆயிரத்தில் ஓர்தல் இவையே. இவைகளை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த 10 பதியத்தை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் சொல்லிட்டு. ஓர்தல்னா அதை பற்றி யோஜனை செய்கிறது, ஆராய்ச்சி செய்கிறது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, என்னென்ன புது அர்த்தம் கண்டுபிடிக்கலான்னு கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் தான் ஓர்தல். புரியுது? ஓர்தல்ங்கிறது சாதாரண படிக்கிறது இல்லை, அதை பற்றி யோசனை செய்கிறது, ஆராய்ச்சி செய்கிறது. சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். நீர் புரை வண்ணன் சீர் சடகோபன் நேர்தல் ஆயிரத்து ஓர்தல் இவையே. இப்போ சந்தோஷமா படிச்சுடலாமா? 11 பாசுரத்தையும் ஈஸி தான். இல்லை நடுவில் கண்ணாவான் வந்து ரெட்டிப்பு பாசுரம் போட்டிருக்கு இல்லையா? கண்ணாவான் மூணாவது பாசுரம் ரெட்டிப்பு பாசுரம். ஆரம்பிக்கலாமா? ஓடும் புள்ளேரி சூடும் தந்துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே.
ஓடும் புள்ளேறி சூடும் தண்டுழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே அம்மானாய் பின்னும் எம்மான்புமானான் வெம்மாவாய் கீண்ட செம்மா கண்டனே கண்ணாவான் என்னும் மன்னோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே கண்ணாவான் என்னும் மன்னோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே வெற்பை ஒன்றெடுத்து ஒக்கம் இன்றியே நிற்கும் அம்மான் சீர் கற்பன் வைகளே வைகலும் வெண்ணை கைகலந்து உண்ணான் பொய்கலவாது என் மை கலந்தானே கலந்து என்னாவி நலங்கொள்யாதன்
புலங்கொள் மானாய் நிலம் கொண்டானே.
கொண்டான் ஏழ்விடை உண்டான் ஏழ்வையம் கந்தாபம் செய்து என் எண்தான் ஆனானே ஆனானான் நாயன் மீனோடு ஏனமும் தானானான் என்னில் தானாய சங்கே சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டான் எங்கும் தானாய நங்கள் நாதனே நாதன் ஞாலங்கொள் பாதன் என்னம்மான் ஓதம் போல் கிளர் வேத நீரனே நீர்புரை வண்ணன் சீர்சடகோபன் நேர்தல் ஆயிரத்து ஓர்தல் இவையே நீர்புரை வண்ணன் சீர்சடகோபன் நேர்தல் ஆயிரத்து ஓர்தல் இவையே. சரி, மணவாள மாமுனியுடைய திருவாய்மொழி நூற்றந்தாதி பார்ப்போம். இப்போ நம்ம முதல்ல இன்ட்ரோடக்ஷனில் படித்தோம், இறைவன் யாவரிடத்திலும் வாசி இல்லாமல் ஒரே தன்மையன் என்று அருளி செய்தல்னு படித்தோம். எல்லாரிடத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பான் பெருமாள்னு படித்தோம் இல்லையா? இந்த பாசுரம் இந்த பதியமும் இது மேலே சொன்ன இன்ட்ரோடக்ஷனுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொன்னது இப்போ பெருமாள் இப்போ இதை வச்சுட்டே தான் மணவாள மாமுனிகள் எழுதுறார். ஓடு மனம் செய், எட்டாவது பாசுரம் இது Thiruvaimozhi நூற்றந்தாதியில். ஓடு மனம் செய்கை உரை ஒன்றினில்லாதாருடனே கூடி நெடுமால் அடிமை கொள்ளும் நிலை தாம் அறிய ஓர்ந்து அவன் தன் செம்மை உரை செய்த மாறன் என ஏய்ந்து நிற்கும் வாழ்வாம் இவை. இந்த ஓடு மனம் செய்கை உரை செயல் புரிஞ்சுங்களா? நம்முடைய மனசு, நம்ம சொல்கிற வார்த்தைகள், நம்முடைய செய்கைகள் இதெல்லாம் ஒன்றா இருக்கணும்.
கரெக்டா? நம்ம ஞானியாக போகிறதுக்கு முதல் காரியம் இதுதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லணும், என்ன சொல்கிறோமோ அதை செய்யணும். இதை செஞ்சால் தான் நம்ம ஞானி. ஸோ இது இல்லை சில பேர்கிட்டன்னு சொல்கிற பாருங்க. ஓடு மனம், ஓடுமேனா ஒரு இடத்துல நிற்காத ஓடிக்கொண்டே இருக்கிற மனம். ஓடு மனம் செய்கை உரை ஒன்றி நில்லாதார் உடனே, அப்படி நில்லாதவர்கள் உடனே இந்த சுவாமி என்ன பண்ற, கூடி அவர்களோடு சுவாமி கூடுகிறான். அப்புறம் நெடுமால் அடிமை கொள்ளும், அடிமை கொள்ளும் நெடுமால், அவர்களை தன்னுடைய அடிமையாக்கி கொள்கிறான் பெருமாள். இதுதான் முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம். ஓடு மனம் செய்கை உரை ஒன்றி நில்லாதார் உடனே கூடி நெடுமால் அடிமை கொள்ளும் நிலை. அப்படிப்பட்ட சுவாமியினுடைய நிலையை நாம் அறிய, நாம் அறிய தானே இருக்கு, தாம் நாடறிய, ஓகே, நாடு அறிய, மற்றவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளும்படியாக ஓர்ந்த அவன் தன் செம்மை உரை செய்த, ஓர்ந்துன்னா அதை பற்றி ஆராய்ந்து அவன் தம் செம்மை உரை செய்த, அவனுடைய செம்மையை உரை செய்த, அவனுடைய சீர்மையை பெருமையை உரை செய்த மாறன் என, மாறன் நம்மாழ்வார் என்று நாம் சொல்ல ஏய்ந்து நிற்கும் வாழ்வாம் இவை. நம்முடைய வாழ்வு ஏய்ந்து நிற்கும், பெருமை பெற்றிருக்கும், மேற்கொண்டு மேம்போக்காக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் இதெல்லாம் இந்த முதல்ல சொன்னதெல்லாம் இந்த பாசத்தில் வந்திருக்கா தெரியல, புரிஞ்சு நல்லா நான் உங்களுக்கு யோசனை பண்ண விட்டுவிட்டேன். சரி, சேர்ந்து படிக்கலாம். ஓடு மனம் செய்கை உரை ஒன்றி நில்லாதார் உடனே கூடி நெடுமால் அடிமை கொள்ளும் நிலை நாடறிய ஓர்ந்து அவன் தம் உரை செய்த மாறன் என ஏய்ந்து நிற்கும் வாழ்வாம் இவை. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.